Hello KKF அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு Rescue, வழக்கம் போல் ஒரு மாடு Rescue தான் KKF. ஒரு கால்வாய்க்குள்ளே வந்து ஒரு எருமை மாடு வந்து மாட்டிக்கிட்டு அதை நம்மளை மீட்டு தரணும் அப்படின்ட்டு நம்மள்ட்ட உதவி கோரினாங்க. நாங்களும் போய் பார்த்தோம்னா ஒரு கால்வாய்க்குள்ளே ஒரு மாடு மாட்டிருந்துச்சு. மாட்டியிருந்த மாடு மீன்பிடி துறைமுகம் அருகில் இருந்ததுனால அங்கே உள்ள மீன் வலைகளை பயன்படுத்தி ஒரு மேடு போன்ற பகுதியை ஏற்படுத்தி அந்த மாடு மேலே ஏறி வர்றதுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்தாங்க KKF. அப்புறமா மாட்டோட கொம்பு ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டு மாட்டோட உரிமையாளரை மாட்டு பின்னாடி லைட்டாக தட்ட சொல்லி மெதுவாக மேலே ஏற்றி மாட்டோட உரிமையாளரிடம் ஒப்படைச்சாச்சு KKF.
ம்.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக Subscribe பண்ணிவிடுங்க.
போதும், அது போதும். ஏழு.
நன்றி, வணக்கம். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.
ஏறு ஏறு ஏறு.
ரெண்டு பேர் ரெண்டு சைடில் ரெண்டு கொம்பை பிடிச்சி இழுத்தாங்க. ஆ, அப்படியே இழுங்க. ஆ.
பின்னாடி தட்டி கொடுங்கம்மா, பின்னாடி தட்டுங்கம்மா. வா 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 வா.
ஆ, அந்த சைடில் விடுங்க. இல்லை, அந்த சைடுக்கு வரணும் திரும்ப.
பாரு, ஏறிட்டு பாருங்க.
அவ்வளோதான்.
அதுக்கு அது ஹெல்ப் கொடுக்கணும் தம்பி.
ஆமாம்.
அது சத்த மேய்க்க முடியும், பில்லாட்டு போடணும்.
அவுத்து விட்டு தாங்க மேய்ச்சி சாயந்தரம் கொண்டு போவான்.
வந்துடும். அது வந்து.